அன்பிற்குரியவர்களே, இந்த உலகில் அநேக தலை சிறந்த புகைப்பட கலைஞர்கள் உண்டு. புகைப்படம் பிடித்தல் ஒரு கலை. கேமராவின் கண்கள் வழியாக கவிதை பாடலாம், காவியம் படைக்கலாம். ஹரிபாபு என்ற ஒரு ஃபோட்டோகிராஃபரை நினைவு இருக்கிறதா? சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஓராம் நாள் நடைபெற்ற சம்பவம் ஞாபகம் இருக்கிறதா? ஆம், முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ் காந்தி அவர்கள் கொல்லப்பட்ட தினம். உலகம் போற்றிய ஒரு இளம் தலைவராக உலா வந்து கொண்டிருந்தார். தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்துக்காக ஆந்திராவிலிருந்து சென்னை வந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூர் செல்கிறார். நேரம் இரவு பத்து பத்து. அன்னை இந்திராவின் சிலைக்கு மாலை அணிவித்து மேடை நோக்கி நடைபோடுகிறார். பாதுகாப்பு வளைவை தாண்டி மக்களின் வரவேற்பை பெற்றுக்கொள்கிறார். பூச்செண்டுகளும் சால்வைகளும் பரிசுகளுமாக மக்களின் அன்பு வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த பெண் ராஜீவ்காந்தியின் காலை தொட்டு கும்பிடுவது போல பாவனை செய்தவள் இடுப்பில் கட்டியிருந்த குண்டை வெடிக்கச் செய்தாள். அந்த தலைவரின் உடல் சிதறியது. கொலைகாரியும் துண்டு துண்டாகி போனாள். காவல்துறை திகைத்தது. சிறப்பு புலனாய்வு குழு திணறியது. யார், எப்படி, எதற்கு என்ற கேள்விகள் உலகமே ஓலமிட்டது. மர்மமாக இருந்தது. ஹரிபாபு ராஜீவ்காந்தியின் மீது அன்பு கொண்டவர், நல்ல புகைப்பட கலைஞர். அன்றைய பொதுக்கூட்டத்தில் புகைப்படம் எடுக்கச் சென்றவர் சுக்கு நூறாகி போனார். அவர் மரித்து போனார். ஆனால் அவர் கேமரா மரிக்கவில்லை. அதிலுள்ள புகைப்படங்களே தனுவையும் சிவராசனையும் உலகத்திற்கு அடையாளம் காட்டியது. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியம் இல்லை. ஹரிபாபுவின் கேமராவின் கண்களுக்கு கூட தப்ப முடியாத மனிதனமே, நீ ஆண்டவரின் கண்களுக்கு தப்பி விடுவாயோ? வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.